Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஜனவரி மாத பலன். தொடர்ச்சியாக அம்மனோட அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பேச்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய அம்மன் அருள் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு நம்முடைய ஆன்மீக சிந்தனையாளர்கள் அனைவருமே நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய நம்முடைய ஜோதிடத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க அம்மன் அருள் டிவியில. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பேச்சுக்குமே ஃபுல் சப்போர்ட், நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவிக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ கொடுப்பேன். நம்முடைய இறை சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக இறைவன் மூலமாக நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய முழுமையான ஆசை. நம்முடைய பொது பலனே உங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இதை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்முடைய பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது மேல பில்டிங் கட்டலாமா கட்டலாம் விதி ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ண எல்லா வீடியோ கொடுப்பேன். இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்ன எடுத்தனே பாருங்க. இந்த தை மாசம் கரெக்டாக பாருங்க, தை மாசத்துல தான் வரும். பொதுவாக ஜனவரி மாசத்துல மூணு வளர்பிறை மார்த்தம் முகூர்த்தம் வருது ஜனவரி மாசத்துல. ஜனவரி மாசம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம், சுப காரியத்துக்கு ரொம்ப உகந்தமான ஒரு முகூர்த்தத்துல வருது இந்த காலகட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் உங்களுக்கு வருது அமைப்பு பிரகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்தினுடைய சுப முகூர்த்தங்கள். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் எடுத்தவனே கெட்டதை தள்ளுங்க, நல்லதை உள்ள கொண்டாங்க. போகி பண்டிகை தமிழனுடைய திருநாள் சொல்லுவாங்க அந்த போகி பண்டிகையை. ஒவ்வொரு தமிழனுக்கும் இது உகந்தமான ஒரு பண்டிகை போகி பண்டிகை சொல்றாங்க. அதாவது கரெக்டாக ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி போகி பண்டிகை வருது. எல்லாருமே தமிழ் பிறந்த அனைவருமே இந்த போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி தை பொங்கல்.
ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகை வருது இந்த காலகட்டத்துல. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக எல்லா நாட்டிலையும் எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க தைப்பொங்கலுக்கு விசேஷமாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு தமிழனா பிறந்த அனைவருக்குமே தைப்பொங்கல்ங்கிறது சிறப்பான ஒரு பண்டிகை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பொங்கல் வந்து இந்த பொதுவாக இந்த உழவர் பொங்கல் சொல்லுவாங்க, அது மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க இந்த பொங்கலை. இது நம்முடைய உயிர் ஜன கால்நடை சம்பந்தப்பட்ட பொங்கல் எல்லாருமே பாருங்க விசே வீட்டுல குடும்பத்துல எல்லாமே விசேஷமா நடக்கும் இந்த பொங்கல் பண்டிகை. கிராமத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அந்த மாட்டு பொங்கல் தான் உழவர் திருநாள்ங்கிறாங்க. ஒவ்வொரு உழவர் திருநாளுக்கும் ரொம்ப கிராண்டா இருக்கும். விவசாயி அனைவருக்குமே இந்த பண்டிகையை ரொம்ப கொண்டாடக்கூடிய பண்டிகை இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பதினேழாம் தேதி எல்லா இதுலையும் பாருங்க மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுனாவே பேர் போனது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பண்டிகையும் பாருங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. இது எல்லாமே சிறப்பான ஒரு பண்டிகையா வருது. அடுத்து நம்முடைய தமிழ் கடவுளான முதல் கடவுளான முருகபெருமானுக்கு தைப்பூசம் பண்டிகை எல்லா கோவில் முருகனுடைய டெம்பிள்ல விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். இது எல்லாமே தை பிறந்தா வழி பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அனைத்தும் தமிழ் தமிழுடைய மக்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க போகுதுன்னு இந்த ஜனவரி மாசம் சிறப்பாக இருக்குது. அனைவருமே இந்த பண்டிகையை ரொம்ப கவனமாக கொண்டாடுங்க. இப்ப நம்ம ஜனவரி மாசத்துக்குள்ள பலனுக்குள்ள போவோம். இதுல பன்னெண்டு ராசிக்கும் நட்சத்திர பலன் கொடுக்குறேன். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. எதுலையுமே தாய் உள்ள உள்ள குணம் யாருன்னா அந்த கடகராசி என்பவர்கள் தான். இதுலையுமே அன்பை நிறைய செலுத்தக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரர்கள், கடக லக்ன கடகராசி என்பர்கள். இதுலையுமே பாருங்க ஒரு அன்பு நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரக இந்த நட்சத்திரக்காரங்க தான். கடக லக்னம் கடக ராசிக்காரர்கள் குடும்பத்தை அன்பா கொண்டு போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் இந்த ராசிக்கார அன்பர்கள்ட்ட. அது எல்லாமே சரராசிங்க, இது வேகமா இயங்கக்கூடிய ராசி சொல்றாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை ஃபாஸ்டா இயங்கக்கூடிய சிந்தனை இந்த ராசி இந்த லக்னக்கார்ட்ட அதிகமா இருக்கும். ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க மைண்டு. உங்களுக்கு குணம் பாருங்க, ஏதாச்சும் ஒரு ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும் இந்த ராசி இந்த லக்னக்காரர்கள். மைண்டு பயங்கரமா யோசிக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரர் தான். பிடிவாத குணமும் இருக்கும், வேகமாக இயங்கக்கூடிய ராசி இந்த ராசி, இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம எதுலையுமே பாருங்க தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. நீங்க சொன்னாலும் கேட்பாரு, இவர் சொன்னாலும் கேட்பாரு, ஆனா இறுதி முடிவு இவர் தான் எடுப்பார். இவருடைய கேரக்டர் இப்படிதான். இந்த லக்னம் இந்த ராசி என்பர்கள் கடக லக்னம் கடக ராசிக்காரங்க பாருங்க, இந்த குணம் அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன்.
வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்கும்னு சொல்லி பார்த்துக்குங்க. இப்போ இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரகக்கோள்கள் இந்த மாசத்துல என்னென்ன கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவாக உங்க ராசி வந்து பாருங்க, மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கன்னிகா ராசியில. அஞ்சாம் பாவத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. ஆறாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், அதாவது தனுசு ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சனி பகவான் கும்பராசியில சஞ்சாரம் செய்வார். ஒன்பதாம் இடத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. பத்தாம் பாவத்துல குரு பகவான், அதாவது மேஷ ராசியில சஞ்சாரம் செய்வார். இதுதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு கோள்கள். இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது. அதாவது இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆடுவார் கரெக்டாக ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்துல இருந்து விருச்சக ராசிலேருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் தான் வரும். மற்ற கிரகம்லாம் அதே இதுல தான் நிற்கும். இப்ப பாருங்க, வரக்கூடிய அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது பாருங்க, உங்களுக்கு இனிமே இந்த அஷ்டம சனின்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய பேருக்கு ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்துருக்கும். இந்த அஷ்டம சனியா தாக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு தடை, தாமதம், இது எல்லாமே நடந்திருக்கும் பாருங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க யோகமா இருக்குங்க. சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். எல்லாரும் சனி பகவான் கெட்டவர்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு அது நல்லதை பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். எல் நிறைய பேர் இந்த கடகராசி என்பவர்கள் பாருங்க, நம்முடைய சேனல்ல எனக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்தது கடகராசி தான். அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்ததும் இந்த கடகராசி என்பவர்கள் தான். ஏன்னா அந்த அஷ்டம சனியை பத்தி நான் கொடுத்திருந்தேன், நிறைய தெளிவான விளக்கம் கொடுத்தேன். நிறைய பேர் இந்த அஷ்டம சனி தான் முன்னேற்றம் அடைஞ்சவங்க பல பேர். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, சனி பகவான் ரொம்ப பாவ கிரகம், கெட்ட கிரகம், அஷ்டம சனி பயங்கரமா பாதிக்கும் அப்படிம்பாங்கல்ல. அப்படின்னா கிடையாது. உங்களுடைய விதியில சனி பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார் அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். லக்னத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும் சனி நல்லவரா கெட்டவரான்னு. உங்களுக்கு நீங்க என்ன லக்னம்னு பார்க்கணும். பொதுவா அஷ்டம சனி வந்துருச்சு எல்லாத்துக்கும் ஆட்டி படைக்கணும்னு இருக்கக்கூடாது. அவருக்கு லக்னத்துக்கு அது யோகமா இருக்கும் சனி பகவான் இப்ப கொடுத்துருப்பாருன்னு மிகப்பெரிய யோகத்தை. அதனால சொல்றேன், எல்லாருக்குமே அஷ்டம சனி சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். நிறைய பேருக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் வந்திருக்கும், வெளிநாடு வெளியூர்ல திடீர்னு அதிர்ஷ்டம் வந்திருக்கும், எதிர்பாராத திடீர் வருமானம் வந்திருக்கும், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கியிருப்பாரு. இது எல்லாமே இப்பதான் நடந்திருக்கும். இந்த அஷ்டம சனிலாம் இதுவே நடக்கும். வீட்டுல கொண்டு விரைய காசு விரைய செலவு பண்ணி உட்காந்துருப்பாருங்க, அதுவும் விரைய செலவு தானே, சுப செலவு வந்துருது, அவ்வளவுதானே. அதுவும் அஷ்டம சனியுடைய தாக்கம் தான். இடத்த வாங்கியிருப்பாரு, பூமியை வாங்கியிருப்பாரு, இது மாதிரின்னு நிறைய பேருக்கு நடந்திருக்கும் இந்த அஷ்டம சனி காலத்துல. சரிங்களா? அதனால எல்லாத்துக்குமே அஷ்டம சனி பாதிக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவாரு, கணவன் மனைவி பிரச்சனையை கொண்டாந்து நிறைய உண்டு பண்ணி விடுவார். வேற ஒண்ணும் கிடையாது. கணவருக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கு மருத்துவ செலவு, இது மாதிரி கொண்டாந்து வைப்பாரு. ஜாமீன் போட்டு தீராத ஒரு பிரச்சனையை போய் இன்வால்வ் ஆகிக்கிறீங்க. பெண்ணாலேயோ இல்லை நண்பர்களாலேயோ இல்லை கூட்டு தொழில் ஏதாவது ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
பயங்கரமா எந்திரிக்காத அளவுக்கு ஒரு சில துன்பத்தை கொடுத்திருப்பார். ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா விதிஜாதத்துல இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி பாருங்க, அவருடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருக்கு பாருங்க. ஏன் வேலை உத்தியோகமே மாறி இருப்பாருங்க. வேலை உத்தியோகமே சரியா இருந்திருக்காது. ஏதாச்சும் ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பார். அந்த அஷ்டம சனி காலத்துல சனி பகவான் சரியான ஒரு பொசிஷன்ல இல்லைன்னா வேலை உத்தியோகம் இங்க கெட்டுருச்சுன்னு அர்த்தம், தொழில் சரியா இல்லைன்னு அர்த்தம். இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடையில கொடுத்துருப்பார். இந்த வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க, என்ன பொறுத்தவரைக்கும் ஜனவரி மாசம் டைமிங் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால், ஒருவேளை உங்களுக்கு வேற தசை வருது, வேற புத்தி வருதுண்டா சூப்பரான நேரம் இந்த நேரம் உங்களுக்கு. ஏழாம் இடத்துல ரெண்டாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துல போய் பயிற்சி ஆகிறார் சூரியன். போய் உங்க ராசியை பாக்குறாரு. எடுத்தவன வருமான இன்கம் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் பயங்கரமா இருக்கும். இப்ப கடன் பிரச்சனை இருந்துச்சா, வழக்கு பிரச்சனை இருந்துச்சா, பேச்சால சண்டை வந்துச்சா, குடும்பத்துல ஒரு வில்லங்க இருந்துச்சா, ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சா, எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. இப்ப வருமான இன்கம் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் வந்து பயங்கரமா இருக்கும். தன லாபம், வருமானம் எல்லாமே ஒரு நார்மலா உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா சூரிய பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். சுயசாரம் வாங்கி உங்களை பார்க்கிறாரு. அதனால சொல்றேன், உத்திர நட்சத்திர சாரத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறாருங்க. அப்ப படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. இது என்னை பொறுத்தவரை இங்க தடைகள் இல்லை. அப்ப வருமான இன்கம் எப்படி இருக்கும், பொருளாதார வளர்ச்சி சூப்பரா கொண்டு போவார். என்னங்க அஷ்டம சனியில இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா நடந்தே தீரும். சூரியன் உங்களுக்கு நட்பு கிரகம். அவர் உங்களை பார்க்கிற ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வருமானம் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை சொல்றேன். பொருளாதார பொருளாதார வளர்ச்சி அதனால நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, மாணவ மாணவிகள் படிப்பு, கல்வி ரெண்டுமே சூப்பரா இருக்கும். கல்விகள் கெடகாது கடகராசிக்காரர்களுக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலையும் நிறைய பேர் கிடைச்சிரும். கண்டிப்பா பாருங்க, அரசாங்க தொடர்பு கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போவீங்க. சூரிய பகவான் உங்களை பார்க்கறதுனால சொல்றேன். ரெண்டாம் வீட்டதிபதி நேரா பார்க்கறதுனால ஒரு தலைமை பொறுப்பு வரப்போது அரசாங்க வேலை கிடைச்சிரும். படிப்பு கல்வியை மாணவ மாணவிகளுக்கு தடை வராது. இந்த அஷ்டம சனி காலத்துல வந்தாலும் சரி, இந்த ஜனவரி மாசம் நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது இந்த கிரக பெயர்ச்சினால. இதுல கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குங்க உங்களுக்கு. மூணாம் வீட்டது யாரு? உங்களுக்கு மறைவுஸ்தானாதிபதி புதன் பகவான். பன்னிரெண்டாம் வீட்டது யாரு? இந்த புதன் பகவான் தான். அவர் ஆறாம் இடத்துல போய் நிற்கிறாரு. அதனாலதான் கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு உண்டு. அப்ப உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு திடீர் பதவி உயர்வு கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் பயங்கரமா இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, உத்தியோகத்துல தடை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த தடை இனிமே இருக்காது. ஏன்? உத்தியோகஸ்தானாதிபதி குரு பகவான் நேராக உங்களுடைய உங்களுடைய ஆறாம் பாவத்தை உத்தியோகஸ்தானத்தை வக்ர நிவர்த்தியாகி பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லைங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அப்ப வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு வில்லங்கமும் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் வராது. நீங்க புதுசா ஜாயின் பண்ண போறீங்க வேலை உத்தியோகத்துல அப்படி எடுத்துக்கோங்க. ப்ரொமோஷன் கிடைக்கல, வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்களா பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா, அந்த ப்ரொமோஷன் இப்ப கொண்டு போவார் உங்களுக்கு ஜனவரி மாசத்துல. ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு சிறு மாற்றமாச்சும் உங்களுக்கு வரணும், கண்டிப்பா வந்துடும். வேலை உத்தியோகத்துல வேலை உத்தியோகத்துல வரணும், இல்ல தந்தையுடைய சொத்துக்கள் கிடைக்கணும், இல்ல வீடு இடம் பூமி கிடைக்கணும். உங்களுக்கு ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் இங்க கிடைக்கணும். இந்த அஷ்டம சனி சில கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டணும் அப்படிங்கிற அமைப்போட ஒரு சில பேருக்கு வரலாம். நூத்துக்கு நூறு பெர்சன்ட். எங்க வேணா போய் லோன் கேளுங்க, இப்ப கிடைக்கும் பாருங்க. ரெண்டாவது ஆறுல போனாங்க கடன் வாங்குவீங்கன்னு அர்த்தம். இப்ப கடன் கேட்டா கிடைக்குமா கிடைக்காதா? நிறைய பேருக்கு கிடைச்சிரும். இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேருக்கு லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடையுமே வராது. காதல் திருமணங்கள், திருமணத்தில் உள்ள பிரச்சனைகள் தடைகள் இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். திருமணத்துல எந்த ஒரு கலகமுமே உங்களுக்கு இருக்காது. அதுல எந்த ஒரு பிரச்சனை, நிறைய சொன்னல, மனைவி கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் சடை இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் சரியாயிரும். சரியா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் தைரியமா முயற்சி பண்ணுங்க கடகராசிக்காரங்க. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். தடைகள் இல்லை, தடை தாமதம் இல்லாம வெளிநாடு வெளியூர் பயணிக்கக்கூடிய நபர்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்க போறார் இந்த காலகட்டத்துல ஜனவரி மாசத்துல. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெளிநாடு வெளியூர் வெற்றியை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு மருத்துவத்துறையை வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சில வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறை வேலை பார்க்குறவங்க எல்லாரும் பாருங்க நல்ல லாபம் முன்னேற்றம் உண்டு. ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணணுமா, தைரியமா பண்ணுங்க. இனிமே தசா புத்தி மட்டும் உங்க ஜாதகத்துல நல்லா நடந்துட்டா போதுமானது. ஒண்ணும் கிடையாது. நம்ம உடம்புல என்ன ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீனம் வரும்போது, அந்த நேரம் வரும்போது அந்த பாதிப்பை அவங்க சந்திப்பாங்க. ஜோதிடத்துல என்ன பெருசா உள்ள பிரச்சனை சின்னதா குறைச்சிக்கலாம் பரிகாரம் மூலமாக. அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா ஜோதிடத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதான் இதுல பண்ண முடியும். ஆனா அதுல உள்ள பிரச்சனை கண்டிப்பா நடக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, இப்போ ஒருத்தர் நல்லா போய்கிட்டே இருப்பாரு, திடீர்னு தொழில் முடங்கிரும். ஒரு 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 சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் அப்படியே பிக்கப் ஆகும். அப்ப வேற கிரகங்கள் அந்த திசாபுத்தி வரும்போது இங்க மாறுது, அவர் உடம்புல ஆக்டிவேஷன் ஆகுது. அதே மாதிரி படிப்பு கல்வியே சரியா வராது. அதுக்கப்புறம் கல்வி படிப்பு நல்லா படிப்பாரு. உடம்புல மருத்துவ செலவா பண்ணிட்டு இருப்பாரு, மருந்து எடுத்துட்டே எந்த ஒரு இதுவுமே சரியா இருக்காது. உடம்பு சார்ந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு அவர் உடம்புல சேஞ்ச் கிடைக்கும். அப்ப வேற கிரகத்தோடைய ஒளிகள் படும்போது அங்க மாறிடும். அதான் தசாபுத்திங்கிறது. அப்ப உங்க ஜாதகத்துல தசாபுத்தி என்னன்னு பார்த்துட்டு கண்டிப்பா எடுத்தா பலன் துல்லியமா இருக்கும்.
திருமணத்தில் உள்ள பிரச்சனையும் சரியாகும். நிறைய பேருக்கு வம்பு வழக்கு தடைகள் எல்லாமே நீங்கி அளவாக வரது. லாப வருமானம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு எதிர்பார்த்த தன லாபங்கள் பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் வெளிநாடு வெளியூர்ல வசிப்பவர்கள்லாம் பாருங்க, தொழில் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே நல்லதா அற்புதமா அமைச்சு கொடுத்துருவாரு. மெயினா பெண்கள் சாதிக்கலாம். பெண்களுக்கு தான் இந்த நேரம் சூப்பரா இருக்கும். அஷ்டம சனி வந்தாலும் பெண்களுக்கு அதை அளவா பாதிக்காது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பாருங்க ஒன்பதாம் வீடு பாக்யாதி விசாரத்துல போறதுனால தான் ஏன் அஷ்டம சனி பாதிக்கானா இதான் காரணம் சொல்றேன். பாக்யாதி விசாரத்துல இந்த சனி பகவான் போறாரு, அப்ப அஷ்டம சனி தாக்கங்கள் இருக்காது. இந்த ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு ரியல் எஸ்டேட் சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. எந்த ஜாதகம் பற்றி நிறைய கேட்கற கேள்வி வந்து லாட்ரி யோகத்தை பத்தி தானே. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகம் கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள உள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்ட இருக்கும்? இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட உண்டு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த கல்வி, படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்டதுல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. கல்வி ஞான அறிவு இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. கல்வி ஞான நிறைய ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் எடுத்து பாருங்களேன், இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம், நிறைய அனுகூலம் கிடைக்கும் பாருங்க. மாணவனுக்கு சொல்றேன், வட்டி தொழில் பிசினஸ் பண்றவங்க, வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். பெரிய பெரிய கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க, இது எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். தொழில் நல்லா இருக்கும். தொழில் எந்த தொழில் பண்ணாலும் சரி பாருங்க, புனர்பூச நட்சத்திரத்துக்கு இனிமேல் வெற்றி உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால உங்களுக்கு தொழில நல்ல லாபங்கள் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பிசினஸ்ல, அதாவது இந்த உத்தியோகம், வேலை உத்தியோகம் சம்பந்தமாக முயற்சி பண்ணாலும் வேலை உத்தியோகம் கண்டிப்பா இனிமே நிரந்தரமா கிடைக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வேலைக்கு அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்க எல்லாமே வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். உடல் உபாதனமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க கடுமையான உழைப்புக்கு காரகம் யாருன்னா இவங்க தான். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுலையுமே உழைப்புல நிறைய போடக்கூடிய நபர்கள் அஞ்சான் நெஞ்சுன்னு சொல்லுவாங்க இவங்களை. எது வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி அதை சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இந்த அஷ்டம சனி தாக்கம் ஒரு சில பேருக்கு ஒரு சில தடையில கொடுத்துருக்கும். அந்த வக்ரமாகும் பொழுது இனிமே எந்த ஒரு தடைகளுமே வராது. பூசத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்களாம் நல்லா லாபங்கள் இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிசினஸ் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த திடீர் யோகங்கள் நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். இரும்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே வெற்றியை அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். ஏன்னா சனி சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இருந்தாலும் அந்த ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கனால அந்நியர் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே அனுகூலத்தை கொடுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. திருமண தம்பதியில் தான் நிறைய பிரச்சனை பார்த்துருப்பீங்க. அந்த வம்பு வழக்கெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்கிறார். ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை இனிமேல் ஜனவரி மாசம் நீங்க பயணிக்க போறீங்க. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இரட்டை குணங்கள் இருக்கும், பிடிவாத குணங்கள். ஒரு விஷயத்த பண்ணா ஒண்ணுக்கு ரெண்டு பல வாட்டி யோசிக்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. நீங்க சொன்னாங்க பாரு, இவர் சொன்னாங்க பாரு, நான் இறுதி முடிவு தான் இருப்பார். புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். இவர் புத்திசாலியான்னு சொல்லுவார். அதாவது நல்ல ஒரு அறிவு திறன் இவங்ககிட்ட அதிகமா உண்டு. நல்ல ஒரு கற்பனை திறன் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். கற்பனை, கலை, இசையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. நல்ல ஞான அறிவு இவர்கிட்ட உண்டு. இவங்களுக்கு பாருங்க, வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, வேலை உத்தியோகத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சரியாகும், நண்பர்கள் பழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இந்த நேரத்துல மட்டும் உங்களுக்கு எதிர்பார்த்த முயற்சி எல்லாமே வெற்றி பண்ணி கொடுக்குறாரு. தாய் மாமா உறவுல ஒரு விரிசல் இருக்கும், இருந்தாலும் பெருசா ஒரு பிரச்சனை கொடுக்க மாட்டார். எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களை தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியா நல்லா இருக்கும், உத்தியோக ரீதியா நல்லா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை சம்பந்தமான நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இனிமே வரக்கூடிய எதிர்காலம் ஜனவரி மாசம் சிறப்பாக இருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.